ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. Yes, Bigg Boss உடைய அடுத்த ஹோஸ்ட் யார்? இதுதான் வந்து மக்கள் மனசில் எழுந்துட்டு இருக்க ஒரு பெரிய கேள்வி. எஸ், கமல் சார் கமல் சார் வந்து குவிட் பண்ணிட்டாரு. ஸோ அவருடைய மூவிஸ் ரீசனாக வச்சு கொ- சொல்லி குவிட் பண்ணிட்டாரு. ஸோ அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக யார்? ஸோ லாஸ்ட் ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன். ஸோ ஒருத்தர் வந்துட்டு நம்மளுடைய விஜய் சேதுபதி, இன்னொருத்தர் வந்துட்டு நம்மளுடைய நயன்தாரா மேம். ஸோ இவங்க ரெண்டு பேர்ட்டையும் வந்து பேசிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரில் யாராச்சும் ஒருத்தர் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. எஸ், இப்போ ரீசெண்டாக வெளியான ஒரு ஆர்டிகல், பாப்புலரான ஆர்டிகல் வச்சும், அது இல்லாமல் சோஷியல் மீடியாஸில் பரவலாக பேசப்படுற விஷயத்தை வச்சும் கன்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னா, எஸ், நம்மளுடைய ஆக்டர் விஜய் சேதுபதி சார், ஸோ அவர் தான் வந்துட்டு நெக்ஸ்ட் ஹோஸ்ட்டாக வந்து கண்டினியூ ஆக போறாரு, அதுதான் இருக்க போறாரு அப்படின்ற ஒரு அப்டேட்ஸ் வந்து அஃபிஷியலாகவே கிடைச்சிருக்கு. ப்ரோமோ வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு இந்த ஆகஸ்டோட எண்டு அப்படின்னா செப்டம்பருடைய ஃபர்ஸ்ட் வீக் வந்துடும். அக்டோபரில் சீசன் வந்து லான்ச் ஆக போகுது அப்படின்ற ஒரு அப்டேட்ஸ் இருக்கு. ஸோ விஜய் சேதுபதி வராரு அப்படின்னு சொல்லும்போது கொ- ரொம்ப இன்னுமே எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அதிகமாயிட்டு இருக்க போகுது. ஸோ இதுக்கு முன்னாடி அவர் வந்து மாஸ்டர் ஷெஃப் அப்படின்ற ஒரு ஷோவை ஹோஸ்ட் பண்ணியிருந்தாரு. அதுக்கப்புறம் இப்போ அந்த இப்போ ரீசெண்டாக அந்த மூவி வந்து அவருக்கு நல்ல ஒரு கை கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லணும். எஸ், மகாராஜா தமிழ் ஆடியன்ஸ் மத்தியிலும் சரி, அது இல்லாமல் நம்முடைய ஹிந்தி சைடும் இல்லைன்னா வெளிநாடுகள் சைடுமே ரொம்பவே ஹிட் ஆயிருக்கு. ஸோ அந்த மூவி வச்சு நிறைய பேர் வந்து பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் இப்போதைக்கு அவர் மேலே இருக்குது அப்படிங்கிறதான். நல்லாவே ஹோஸ்ட் பண்ணுவார், நல்ல ஒரு ஆங்கருமே கூட. ஸோ வெயிட் பண்ண அந்த மாதிரி பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல் ஃபர்ஸ்ட் கண்டஸ்டன்ட் அப்படி யார் வரலாம் வரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆக்டர் அருண். எஸ், பாரதி கண்ணம்மாவுடைய ஹீரோ. ஸோ இதுக்கு முன்னாடி அவரும் அஹ், நம்முடைய அர்ச்சனா அவங்க ரெண்டு பேரும் கமிட்டட் அப்படின்லாம் கூட பேசிட்டு இருக்காங்க. எஸ், அர்ச்சனா லாஸ்ட் டைம் போயிட்டு வந்தாச்சு. ஸோ அவங்க ரெக்கமெண்ட் பண்ணி அருண் இந்த சீசனுக்கு போறாரு அப்படின்ற ஒரு அப்டேட்ஸுமே இருக்கு. ஸோ அருண் போனாரா இன்னுமே சந்தோஷம். ஏன்னா அவருக்குன்னு ஒரு தனி செட் ஆஃப் ஃபேன்ஸ் இருக்காங்க. அதுவும் இல்லாமல் அவங்களுடைய அதாவது லவர் அப்படின்னு சொல்லக்கூடிய அர்ச்சனாக்கு பயங்கர ஃபேன் பேஸ் இருக்கு. ஸோ லாஸ்ட் டைம் அவங்க கப்புமே அடிச்சிருக்காங்க. ஸோ அந்த வகையில் வச்சு பார்த்தாங்கன்னா இவர் வந்து உள்ள போறாரு கன்ஃபார்ம்டு அப்படின்ற மாதிரிலாம் கூட சில அப்டேட்ஸ் வந்துட்டு இருக்கு. ஸோ வெயிட் பண்ணுவோம், ஒரு கண்டஸ்டன்ட் கிடைச்சாச்சு அப்படிங்கிறதான். ஸோ அடுத்தடுத்து நிறைய பேர் வந்து டாக்ஸ் போயிட்டு தான் இருக்குங்க. எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு டூ டு த்ரீ வீக்ஸ் போச்சு அப்படின்னா இன்னுமே இந்த விஷயங்கள்லாம் பரவாயில்ல பேச வரும், யார் யாரெல்லாம் லிஸ்ட்டில் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நமக்குமே இந்த செப்டம்பருக்குள்ள ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. நான் அப்டேட்ஸ் கிடைக்க கிடைக்க உங்களுக்கு நான் செப்பரேட்டாக போஸ்ட் பண்ணுறேன். ஸோ இந்த அப்டேட் பற்றின உங்களோட கமெண்ட் கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. அடுத்து இன்ட்ரெஸ்ட் நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.